பாட்டு ஆஃப் பண்ணும்போது யார்கிட்ட இருந்தோ அவங்க அவுட்.
அவுட்டு.
மியூசிக் சரியா கேட்கல, வெயிட் பண்ணுங்க. ட்ரையலா எடுத்துக்கலாம். இது ஒரு ட்ரையல் கேம். எந்த அளவுக்கு பாட்டா பாஸ் பண்றீங்கன்னு பார்த்தோம். இப்ப அடுத்தது இன்னொரு பாட்டு போடுவோம். சூப்பரா பாஸ் பண்றீங்க. சவுண்ட் அதிகமா வைங்க.
ஹே காய்ஸ், கிராண்ட் ஃபாதர்ஸுக்கு வந்து பால் பாசிங்.
வைங்களா, கேட்கல இங்க. கொஞ்சம் பாட்டு நிப்பாட்டுங்களேன். பேரண்ட் வரும்போது ஸ்டாப் பண்ணிடுங்க. பேரண்ட் அப்படியே பாஸ் பண்ணணும். யார்கிட்ட வரும்போது மியூசிக் நிக்குதோ அவங்க அவுட்டு. மா மியூசிக் ஸ்டார்ட் மா.
பொதுவா இப்படிலாம் வேலை பார்க்க மாட்டியா இன்னைக்கு?
ஏய், தண்ணி ஊத்திட்டு இருக்காங்க பாரு.
பாஸ் பண்ணுங்க, பாஸ் பண்ணுங்க, பாஸ் பாஸ், வேகமா பண்ணுங்க.
பாட்டு டக்குன்னு போட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணது ரொம்ப ஸ்லோ தான் இருக்கு.
மியூசிக்
பாட்டு ஒரு மியூசிக்கே இல்லாம போய் அது மாதிரி இருந்துச்சுன்னா டக்கு டக்கு பாஸ் பண்ண நல்லா இருக்கும் எனர்ஜியா.
பாஸ் பாஸ் ஃபாஸ்டா பண்ணுங்க. கண்டினியூஸா விளையாட மியூசிக் போடுங்க. ஃபாஸ்டா பண்ணுங்க. பேரண்ட்ஸ் கிளாஸ் பேரண்ட்ஸ், நீங்க அவங்க என்கேஜ் பண்ண பண்ண அவங்க என்ன ஃபாஸ்டா பண்ணுவாங்க. பாட்டு நின்னு ஒண்ணுதான். Very good, super. Sir, நீங்க கொஞ்சம் வெளியே வந்துருங்க sir. Next round start. Next எவ்வளவு மகிழ்ச்சியா நம்ம பிள்ளைங்க இங்க டான்ஸ் ஆடுறாங்க. ஃபாஸ்டா பண்ணுங்க. Out out out. Next round start ஆக போகுது. ஸ்டார்ட் பண்ணுங்க.
Start.
Hey guys, welcome back to my channel. Hayagriva Vidyashramam ஸ்கூலோட கேஜி பேரண்ட்ஸ் கிராண்ட் ஃபாதர்ஸ் டேக்கான ப்ரோக்ராம்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்ட் ஃபாதர்ஸ் கிராண்ட்மாலாம் சூப்பராக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, பாருங்க.
டேய்
உங்க கையில எல்லாம் கொடுத்துருங்க.
தாத்தா கூட நம்ம பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்க.
மித்து மித்து க்ளோஸ் பண்ணு. எங்க டான்ஸ்? வா மித்து, போய் டான்ஸ் ஆடல வா. மித்து வா, டான்ஸ் ஆடல வா.
அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாமா?
யா, நெக்ஸ்ட் நீங்க எப்படி கொடுத்துருங்க சார்?
ஸ்டார்ட் பண்ணலாமா மேம்?
தள்ளி நின்னுக்கோங்க. இப்படி இங்க இங்க கொடுத்துருங்க. கொஞ்சம் கிட்ட பண்ணாதான் பாஸ் பண்ண முடியும். கொஞ்சம் தள்ளி நின்னுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தள்ளி.
மேம் ஸ்டார்ட் பண்ணலாமா?
சூப்பர் மேம், அந்த பாட்டே போடுங்க மேம். இன்னும் கொஞ்சம் எனர்ஜிக்கா இருப்பாங்க. எனர்ஜியான பாட்டே போடுங்க.
எனர்ஜியால போடுங்க. சூப்பர். சவுண்ட் கொஞ்சம் வேணுமா?
பாட்டு நிக்காம போடுங்க.
Out out.
Yeah, next round.
Next start பண்ணலாமா?
யா, அம்மா சாங் கொஞ்சம் ப்ளே பண்ணுங்க நல்லா ஃபாஸ்டா.
ஏய் ஃபாஸ்ட் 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 ஃபாஸ்டா பண்ணுங்க.
எம்ஜிஆர் மாதிரி ஓடணும் நீங்களும். சீக்கிரம் ஃபாஸ்ட்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஃபாஸ்டா ரன் பண்ணுங்க அதெல்லாம்.
ஆமா.
இந்த பாட்டு நம்ம பிள்ளைங்க டான்ஸ் ஆடுறாங்க.
கிளாப் பண்ணுங்க சார், கிளாப் பண்ணுங்க. தாத்தாங்க எல்லாரும் கிளாப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.
யார் அவுட்டு?
இல்ல இல்ல, பேரு பால் போறது பார்க்கணும்.
அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாமா? Next start.
பால பாருங்க,
நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன பாட்டு பாட டான்ஸ் ஆடுறாங்க.
நீங்க பால பாருங்க, பால பாருங்க, பால பாருங்க. பால் எங்க நிக்குது? பாட்டு எங்க நிக்குது?
Super super.
ஐயோ.
ஓகே, நல்ல எனர்ஜிக்கான சாங் போடுங்க மேம்.
முடியாது தாத்தா விட்டு அவுட்டு, அதான் தாத்தா விட்டு பால் மாட்டிக்கிச்சு. அவ்வளோ வேஸ்ட் பாலா
தள்ளி நில்லு, தானே சொல்லிட்டு இருக்கா உன்னை.
இல்லையா?
பாட்டுதான் பாட்டுதான்.
இல்லையா? பாட்டு
இவரு இவரு இவரு
இல்லையா?
கண்டினியூஸா பாட்டு போடுங்க. பாட்டு நின்னு நின்னு வருது, நிக்காம கொஞ்சம் போடுங்க. இல்ல இல்ல, ஸ்டாப்.
கண்டினியூஸா போட சொல்லுடா.
இப்போ சாங்க ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போட்டா போதும்.
அந்த ஒரே
வேற மியூசிக் சேஞ்ச் பண்ணாதீங்க.
ஒரே சாங் ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி
ஒரே சாங்க கட் பண்ணி கட் பண்ணி போடுங்க. Okay ma'am.
முதல்ல மைக்கு சரியில்லை, இது கர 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 கர.
நீங்க சாங் சேஞ்ச் பண்ணீங்கன்னா இங்க கன்ஃபியூஸ் ஆயிடுது. Okay ma'am. ஒரே சாங்,
இதுவே சரியில்லை.
ஒரே சாங் மட்டும் போடுங்க. பேரண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க.
வெயில்ரா வாடா.
கொஞ்சம் கேப் விட்டு நில்லுங்க. பேரண்ட்ஸ் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. ரொம்ப எம்ஜிஆர் சாங் ஒரே பாட்டு, ஒரே பாட்டு. ஸ்டாப் ஆகுது மியூசிக். மியூசிக் ஸ்டாப் ஆகுது. ஸ்டாப் ஆகாத மியூசிக்கா போடுங்க. ஓகே மேம், பாத்துருக்கோம். நீங்க இது பண்ணுங்க, அடுத்த இதுல போட்டுருவோம். இல்ல மேம், இப்ப வேணும்.
டிஜே ஒருத்தரை கூட்டிட்டு வந்து நம்ம பண்ண முடியாது.
ஒரே ஒரு எம்ஜிஆர் சாங் அப்படியே ஃபுல்லா போட்டு ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போடுங்க. ரெடியா? Okay, ready?
ஏன் ஆஃப் பண்ணிட்டாங்க?
1 2 3 start.
நேர்மை உண்டு.
Super super.
நேர்மை உண்டு.
என்ன எனர்ஜெட்டிக்கான கேம் இது. Super. Pass pass pass. Ball miss பண்ண விளையாடுங்க.
Fast, fast, fast. அனைத்து பாட்டிகளும் தாத்தாவுக்கு கரகோஷங்களை எழுப்புவோம்.
உடம்பில் ரத்தம் எதற்கு? தினம் அச்சப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
Next one. Next, next, next. Next.
தள்ளிக்காங்க தள்ளிக்காங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நின்னுக்கங்க.
அடிமையின் உடம்பில் தினம் அகப்பட்ட கோழைக்கு இல்லம் எதற்கு?
பால் கீழே விழாம போடுங்க சார்.
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு?
சரி போலாமா?
கொடுமையை கண்டு கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்தது என்னடா மீசை முறுக்கு?
வரேன்.
தஞ்சம் உண்டு உண்டு ஒரு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
ஏய் வீட்டுக்கு போலாம் வா, டைம் ஆயிடுச்சு. ஓகே போலாமா வீட்டுக்கு? மித்தோ chappal போடு.
Ready, ready, song please.
செருப்புல போட்டு இதை போட்டு எச்ச தப்பே தண்ணியை கொஞ்சம்.
சரி வா போலாம். ஓகே program போய்கிட்டே இருக்கு. வெயில் ரொம்ப அதிகமாயிடுச்சு. நாங்க வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பட் இருந்தாலும் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பி. கிராண்ட் ஃபாதர்ஸ் அண்ட் எங்க மித்ரன்? மித்ரன் மித்ரனோட ஸ்கூல்ல மித்து உங்க ஃபேஸ் காமி.
Yeah, next.
அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி அண்ணாந்து
பைக் எடு. மித்ரன் ஸ்கூல்ல ப்ரோக்ராம் போய்கிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நமக்கு டைம் இல்லை. ஸோ கிளம்புறோம். தாத்தா பாட்டியெல்லாம் இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. அதை பார்த்து நாங்களும் ஹாப்பியா இருந்தோம்.
நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணலாம்.
Thank you guys.
மாளிகை கட்டி அதன் அருகினில் ஓலை குடிசை கட்டி பொன்னான உலகம் பெயருமிட்டால் பொன்னான உலகென்று.
Fast, fast. Parents fast.